மகமாயி என நினைத்தால் மனதோடு இன்பம், மகமாயி என நினைத்தால் மனதோடு இன்பம், அதை மறந்தோடும் நெஞ்சினிலே என்னாலும் துன்பம். மகமாயி என நினைத்தால் மனதோடு இன்பம், அதை மறந்தோடும் நெஞ்சினிலே என்னாலும் துன்பம். விரைந்தோடும் காலம் அவளிடத்தில் கொஞ்சம், விரைந்தோடும் காலம் அவளிடத்தில் கொஞ்சம், வினை தீர்க்கும் முகம் ஒன்று என்னாலும் சொந்தம், வினை தீர்க்கும் முகம் ஒன்று என்னாலும் சொந்தம். விரைந்தோடும் காலம் அவளிடத்தில் கொஞ்சம், வினை தீர்க்கும் முகம் ஒன்று என்னாலும் சொந்தம். நீ எனக்கு தந்தவரோ நான் பாடும் இந்த ஸ்வரம், நீ எனக்கு தந்தவரம் நான் பாடும் இந்த ஸ்வரம், பாட்டோடு எழுதி வைப்பேன் பாமாலை சூட்டி வைப்பேன், பாட்டோடு எழுதி வைப்பேன் பாமாலை சூட்டி வைப்பேன். நீ எனக்கு தந்தவரோ நான் பாடும் இந்த ஸ்வரம், பாட்டோடு எழுதி வைப்பேன் பாமாலை சூட்டி வைப்பேன். மகமாயி என நினைத்தால் மனதோடு இன்பம், அதை மறந்தோடும் நெஞ்சினிலே என்னாலும் துன்பம். சமயத்தில் கை கொடுப்பாள் சமயபுர மாரியம்மா, சமயத்தில் கை கொடுப்பாள் சமயபுர மாரியம்மா, புவியாள பிறந்தவளே புன்னை நல்லூர் மாரியம்மா, புவியாள பிறந்தவளே புன்னை நல்லூர் மாரியம்மா, வினைகளை தீர்த்து வைப்பாள் விருதுநகர் மாரியம்மா, வினைகளை தீர்த்து வைப்பாள் விருதுநகர் மாரியம்மா. கூரைகள் அகல வேண்டி வணங்கி நின்றேன் மாரியம்மா, கூரைகள் அகல வேண்டி வணங்கி நின்றேன் மாரியம்மா.